Video பார்க்குற எல்லாரும் மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிக்கங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு அழகான காட்டுல மீனுவும் அவளோட கணவர் ரவியும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. மீனுவுக்கும் ரவிக்கும் கல்யாணமாகி ஒரு வருட காலங்கள் ஆகிருச்சு. ஆனாலும் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் குழந்தைகளே இல்லை. அதை நினைச்சு டெய்லியும் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அன்னைக்கு ஒரு நாள் மீனுவும் ரவியும் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ மீனு சொன்னா, என்னங்க, எங்க அக்கா என்னை பார்க்கறதுக்காக வர சொல்லி இருந்தா, நான் போய் ஒரு எட்டு அவளை பார்த்துட்டு வந்துட்டுமாங்க?
சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. இருட்டுறதுக்குள்ள வந்துரு, சரியா?
சரிங்க, நான் சமையலெல்லாம் செஞ்சு வச்சுட்டு போறேன். நீங்க ஆஃபீஸ் முடிஞ்சு வந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருங்க, நான் அதுக்குள்ள வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனு அவளோட அக்காவை பார்க்க போனா. அக்கா எப்படிக்கா இருக்க? பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. அம்மா அப்பாவெல்லாம் எப்படி இருக்காங்க? ஒரு நாள் வீட்டுக்கு வரணும்க்கா, வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. எல்லாரும் நல்லா இருக்காங்க மீனு. நீ எப்படி இருக்க? உன்னோட கணவர் எப்படி இருக்கிறாரு? அம்மா தான் உன்னை நினைச்சு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. உனக்கு குழந்தை இல்லைங்கிறத அம்மா கண்ணு முன்னாடியே நிறைய பேர் உன்னை இழிவா பேசுறாங்க. அதை நினைச்சுதான் அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் என்னக்கா பண்ண முடியும்? நானும் நிறைய முட்டையெல்லாம் வச்சேன். ஒன்று அந்த முட்டை அழுகி போயிடுது, இல்லைன்னா அது குஞ்சு பொரிக்கிறதுக்கு முன்னாடியே உடஞ்சி போயிடுது, இல்லைன்னா ஏதோ ஒரு பாம்பு ஏதோன்னு வந்து சாப்பிட்ருது. நான் என்னக்கா பண்ணுறது? ஒரு வருஷமா எங்களுக்கு குழந்தை இல்லை. அதை நினச்சி நாங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ ஃபீல் பண்ணுறோம் தெரியுமாக்கா? நீ கூட இதையவே கேட்குற. உன்னோட நிலைமை எனக்கு புரியுது மீனு. அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்கன்னு தான் சொன்னேன். நீ எதுவும் அதை நினச்சி கவலைப்பட வேணாம். கடவுள் கண்டிப்பாக ஒரு குழந்தைய உனக்காக கொடுப்பாரு. கடவுளை நம்பிதாக்கா நானும் இருக்கிறேன். ஆமாக்கா, உன் பையன் விஷ்ணு நல்லா இருக்கானா? மாமா விஷ்ணுலாம் ஆளவே காணோம். மாமா வேலைக்கு போயிட்டாருடி, விஷ்ணு ஸ்கூலுக்கு போயிட்டான். நான் மட்டும்தான் தனியாக இருந்தேனா, அதனால தான் உன்னை பார்த்துட்டு போகலான்னு வர சொன்னேன். ரெண்டு பேரும் சாயந்தரம் வரைக்கும் பேசிட்டு இருந்தாங்க. ஈவினிங் வீட்டுக்கு வந்த மீனு கிட்ட ரவி கேட்டாங்க,
மீனு, உன்னோட அக்காவை பார்க்க போயிருந்தியே, அவங்க என்ன சொன்னாங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்களா? விஷ்ணு எல்லாரும் எப்படி இருக்காங்க? உங்க அப்பா அம்மா பத்தி கேட்டியா?
எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களாமாங்க. விஷ்ணு ஸ்கூல் போயிட்டானாமா. யாரை பார்த்தாலும் நமக்கு குழந்தை இல்லைங்கிறத பற்றியே கேட்டுட்டு இருக்காங்களாமா. அக்கா அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. என்னங்க பண்ணுறது, இந்த கடவுளுக்கு கண்ணே இல்லையா? நம்மளுக்கு ஒரு குழந்தை கொடுத்தாதான் என்ன?
அதையவே நினைச்சு ஃபீல் பண்ணாதம்மா. கண்டிப்பா நம்மளுக்காக ஒரு குழந்தைய கடவுள் கொடுப்பாங்க.
மாதங்கள் பல கடந்தன. ஒரு நாள் மீனு ஒரு அழகான முட்டையிட்டிருந்தா. என்னங்க, இந்த முட்டையிலிருந்தாவது நமக்கான குழந்தை வருமா? இல்லை எல்லா முட்டை மாதிரியும் இதுவும் அழுகி போயிருமா? எனக்கு ரொம்ப கவலையா இருக்குங்க.
கவலைப்படாதம்மா, கண்டிப்பா இந்த முட்டையிலிருந்து நமக்கான குழந்தை வரும். அதுவும் உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பெண் குழந்தையே வரும்.
ஏங்க, இந்த முட்டையிலிருந்து மட்டும் ஒரு குழந்தை நம்மளுக்காக வந்துருச்சுன்னா இந்த உலகமே என்னை பார்த்து குழந்தை இல்லையா குழந்தை இல்லையாங்கிறது மாறி நான் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பேன் இல்லைங்க. நம்மளும் நம்ம குழந்தையோட இந்த வாழ்க்கையை சந்தோஷமா வாழலாம்.
கண்டிப்பா நீ வேணா பாரு, இந்த முட்டையிலிருந்து நமக்கான குழந்தை வரும். நீ அதைவே யோசிச்சுட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காத. காலையில பேசிக்கலாம், இப்ப தூங்கு.
மறுநாள் காலையில் இருவரும் தூங்கி எந்திரிக்கும் போது அந்த முட்டையிலிருந்து அழகான ஒரு குழந்தை அம்மா அம்மான்னு கத்திட்டு இருந்துச்சு. ஏங்க, நம்மளோட குழந்தை பிறந்துருச்சுங்க. உங்களால நம்ப முடியுதா? நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. அழகா இருக்கா. இனிமேல் யாரும் என்னை பார்த்து உனக்கு குழந்தை இல்லையா குழந்தை இல்லையான்னு கேட்க மாட்டாங்க இல்லைங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. இந்த குழந்தைக்கு என்னோட முழு பாசத்தையும் அன்பையும் எல்லாத்தையும் காட்டி நான் வளர்த்த போறேங்க. எனக்கு இந்த உலகத்திலேயே ரொம்ப பிடிச்சது இந்த குழந்தை தான்.
நானும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேம்மா. அப்படியே உன்ன மாதிரியே இருக்கா. நீ எதிர்பார்த்த மாதிரியே ஒரு பெண் குழந்தை. உன்னோட சந்தோஷத்தை பார்க்க எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எவ்வளோ நாள் ஆச்சு நம்ம இந்த மாதிரி சந்தோஷப்பட்டு.
இந்த குழந்தைக்கு என்ன பேருங்க வைக்கலாம்?
மீரான வெய்மா, உன்னோட ஃபர்ஸ்ட் எழுத்தும் மீ, நம்ம குழந்தையோட ஃபர்ஸ்ட் எழுத்து மீ. அப்படி இருந்தா நல்லா இருக்குமல்ல. உன் நேமும் குழந்தை நேமும் ஒரே மாதிரி இருந்தா, பாக்கறதுக்கும் ஒரே மாதிரி இருக்கீங்க, நேமும் ஒரே மாதிரி இருந்தா சூப்பரா இருக்குமல்ல.
நல்ல பேருங்க, சூப்பரா இருக்கு. மீரா. மீனுவோட பொண்ணு மீரா. நாட்கள் பல கழிந்தன. மீனுவும் ரவியும் மீராவோட சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. மீராவும் படிப்படியா பெரிய பொண்ணானா. பெரிய பொண்ணு ஆன மீரா அப்பா அம்மா பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறா. அவங்க என்ன சொன்னாலும் அதுக்கு ஆப்போசிட்டா தான் பண்ணனா. அதை பார்த்தா ரவியும் மீனுவும் ரொம்ப சோகமாயிட்டாங்க.
மீரா, ஸ்கூலுக்கு போகலையாமா? பேக்கெல்லாம் எடுக்காம எங்க கிளம்பிட்ட?
அப்பா போப்பா, யாருப்பா டெய்லி ஸ்கூலுக்கெல்லாம் போவாங்க? நான் என் ஃப்ரெண்ட்ஸு கூட விளையாட போகிறேன். டெய்லி எல்லாம் என்னால் ஸ்கூல் போக முடியாது.
இங்க பாருமா, டெய்லி படிச்சாதான் நீ நல்ல நிலைமைக்கு வர முடியும். அப்பதான் கஷ்டப்படாம வாழவும் முடியும் வாழ்க்கையில. நல்லா படிக்கணும், படிப்பு தான் நமக்கு முக்கியம்.
அப்பா ஏன் அப்பா இப்படியே பேசிகிட்டு இருக்கீங்க? நல்லா விளையாண்டாதானே ஜாலியாக இருக்க முடியும். படிச்சுட்டே இருந்தால் தலை தான் வலிக்கும். போப்பா, நான் விளையாட போகிறேன். மீரா விளையாட போனதுக்கப்புறம் மீனுவும் ரவியும் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ, ஏங்க ஏங்க நம்ம பொண்ணு இப்படி பண்றா? ஒரே பொண்ணுன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தது ரொம்ப தப்பா போயிருச்சு. ஸ்கூலுக்கு கூட போக மாட்டேங்கிறா. எப்ப பார்த்தாலும் விளையாட்டு விளையாட்டு.
ஆமாமா, ஒரே பொண்ணுன்னு செல்லம் கொடுத்து வளர்த்துனதுனால அவ படிக்கவும் மாட்டேங்கிறா, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கவும் மாட்டேங்கிறா, ஒழுக்கமா நடந்துக்கவும் மாட்டேங்கிறா, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. என்னால அவளை அடிச்சு கூட வளர்த்த முடியல. என்ன பண்றது இந்த நிலைமையில? எப்படி அவளை சரி பண்றதுனே தெரியல.
மீனுவும் ரவியும் மீராவை நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. மீனு ஒரு நாள் அவளோட அக்காவை சந்திச்சு மீரா பண்றத பத்தி கவலைப்பட்டு சொல்லிட்டு இருந்தா. அக்கா, இந்த மீரா ஒரே பொண்ணுன்னு செல்லம் கொடுத்து வளர்த்துனதுனால ரொம்ப மோசமா நடந்துக்கிறாக்கா. ஒழுங்கா ஸ்கூல் போறதில்ல, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கறதில்ல, என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறா. எதுக்கு எடுத்தாலும் அடம் முடிச்சுட்டே இருக்கிறாக்கா. ஒரே பொண்ணுன்னு ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்திட்டேன். செல்லம் கொடுக்கறது மட்டும் பத்தாதுமா, ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுத்து வளர்த்தணும். இல்லைன்னா இப்படித்தான் இருப்பா. நான் வேணா நாளைக்கு அவளை சந்திச்சு ஏதாவது சொல்றேன். அப்போ அவ மனசு மாறாளான்னு பார்க்கலாம். சரிக்கா, பேசி பாருங்க. நாங்க சொல்லி அவ கேட்கல, நீங்க சொன்னாவாவது கேட்கறாளான்னு பார்க்கலாம். அடுத்த நாள் மீனுவோட அக்கா மீராவை சந்திச்சு பேசினாங்க. அப்போ, ஐ பெரியம்மா, என்ன பார்க்க வந்தீங்களா? விஷ்ணு அண்ணாவையும் கூட்டிட்டு வந்திருக்கலாமல்ல. நாங்க ரெண்டு பேரும் ஜாலியா விளையாண்டுட்டு இருந்திருப்போம். இன்னொரு நாள் அண்ணாவை கூட்டிட்டு வரமா. இன்னைக்கு உன் கூட பேசுறதுக்காக தான் நான் மட்டும் வந்தேன். என்கிட்ட பேசணுமா? என்ன பேசணும் பெரியம்மா? நீ பிறந்த கதையையும் உங்க அப்பா அம்மா பட்ட கஷ்டத்தையும் பத்தி உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன்.
உங்க அப்பா அம்மாக்கு கல்யாணமாகி ஒரு வருஷமா குழந்தைகளே இல்லை. பார்க்குற எல்லாருமே உனக்கு குழந்தை எப்போ பிறக்கும், குழந்தை எப்போ பிறக்குன்னு கேட்பாங்க. உங்க அம்மா அழுகாத நாளே இல்லை. உங்க அப்பா அதை பார்த்து ரொம்ப கவலைப்பட்டாரு. அப்படியே ஒரு வருஷமா பட்ட கஷ்டத்துக்கு பலனா நீ வந்து பிறந்த. அவ வாழ்க்கையிலேயே அளவுக்கு அதிகமா சந்தோஷப்பட்டது நீ பிறந்த நாள் அன்னைக்கு தான். எவ்வளோ சந்தோஷப்பட்டா தெரியுமா? உன்னை ஒவ்வொரு நொடியும் அவ்வளோ பாசமாகவும் அன்பாவும் பார்த்துக்கிட்டாங்க. அது உனக்கே தெரியும். அவ்வளோ சந்தோஷப்பட்ட உன்னோட அப்பாவும் அம்மாவும் இப்போ ரொம்ப கவலையில் இருக்காங்க. அதுவும் உன்னாலதான். நம்ம பெற்றோர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்துருப்பாங்க, நம்மளையும் வளர்த்திருப்பாங்க. அந்த கஷ்டத்துக்கான பலனா நம்ம இருக்கணும். அவங்கள மேல மேல கஷ்டப்படுத்தக்கூடாது மீரா. எப்பவுமே பெற்றோர்களோட சிரிப்புக்கு தான் நம்ம காரணமா இருக்கணும். அவங்களோட அழுகைக்கும் அவங்களோட வருத்தத்துக்கும் நம்ம காரணமா இருக்கக்கூடாது. சாரி பெரியம்மா, என்னோட அப்பா அம்மாவை நான் எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கேன். அவங்க கஷ்டப்படுவாங்கங்கிற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. நான் சந்தோஷமா இருக்கணுங்கிறத மட்டுமே நினச்சிட்டு இருந்துட்டேன். என்னோட அப்பா அம்மா வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியாமே இருந்துருச்சு. இனிமேல் அவங்க கஷ்டப்படுற மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன் பெரியம்மா. டெய்லியும் ஸ்கூல் போவேன், ஒழுக்கமாக இருப்பேன். நீங்கள் கவலைப்படாதீங்க. நான் வீட்டுக்கு போய் அப்பா அம்மாட்ட முதல்ல மன்னிப்பு கேட்குறேன். மீராவோட மனமாற்றத்தை நினைச்சு மீனுவோட அக்காவும் சந்தோஷப்பட்டாங்க. வீட்டுக்கு வந்த மீரா தன்னோட அப்பா அம்மாட்ட பேச ஆரம்பிச்சா. அப்பா அம்மா, என்னை மன்னிச்சிருங்க. உங்களை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். உங்களோட பேச்செல்லாம் கேட்காம அதுக்கு ஆப்போசிட்டாவே எல்லாமே பண்ணிட்டேன். இனிமேல் நீங்க சொல்றத கேட்குறேன். நீங்க சொல்ற மாதிரியே டெய்லி ஸ்கூலுக்கு போவேன், நல்லா படிப்பேன், பெரியவங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுப்பேன், ஒழுக்கமா நடந்துக்குவேன், நல்லா படிச்சு உங்களையும் நல்லபடியா பார்த்துப்பேன். மீரா சொன்னதை கேட்ட மீனுவும் ரவியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்க அப்பா அம்மாவை கஷ்டப்படுத்துற மாதிரி நடந்துக்காதீங்க. ஏன்னா அவங்க நிறைய கஷ்டப்பட்டு தான் நம்மளை சந்தோஷமா வளர்த்துறாங்க. இன்னைக்கு உங்களோட அப்பா அம்மா கிட்ட நீங்க அவங்களுக்கு எவ்வளவு முக்கியம்னு கேட்டு பாருங்க. அப்புறம் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிரும். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததற்காக நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுருங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கூடவே நம்ம சேனலை subscribe பண்ணிட்டு ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க.